திருக்குறள் Kural-five. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்பதன் விளக்கம்: அறியாமையால் உண்டாகும் நன்மை தீமை ஆகிய இரு வினைகளையும் இறைவனுடைய மெய்யான புகழை விரும்பி அன்புடன் போற்றும் ஒருவரிடம் சேராது என்பதாகும். விளக்கம்: இருள் சேர் இரு வினையும் அறியாமை அல்லது மயக்கத்தால் உருவாகும் நல்வினை மற்றும் தீவினை. சேரா அணுகாது வந்து சேராது. இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவனுடைய உண்மை புகழையும் மெய்மையையும் விரும்பி அன்பு செலுத்துகின்றவரிடம் அல்லது அவரை போற்றி வழிபடுகின்றவரிடம்.